இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 26 முதல் 37 முடிய. நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல் தளத்தில் இருப்பவர் வீட்டில் உள்ள தம் பொருட்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்து கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர். ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. என் ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த tamil catholic TV நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பேரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறுதி நாளை குறித்து, இறுதி தீர்ப்பை குறித்து சொல்லுவதை பார்க்கின்றோம். அந்த நாள் எப்படி இருக்கும்? நோவாவின் காலத்தில் நிகழ்ந்ததை போல இருக்கும். பாவத்தினால் மக்கள் சீரழிந்து கொண்டிருந்த பொழுது நோவா மட்டும் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். அப்பொழுது ஆண்டவர் அவரிடத்திலே சொன்னார், ஒரு பேழையை செய்யும்படியாய் அதற்குள் எல்லா விலங்குகள் பறவைகளுடைய ஒரு ஜோடியை எடுத்துக்கொண்டு உள்ளே செல்லுமாறும் அழைப்பு விடுத்தார்.
மழை பெய்யாத காலத்திலே ஊருக்குள்ளே இந்த நோவா கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராய் ஒரு பேழை செய்தார். அந்த ஊருக்குள் இருந்தவர்களெல்லாம் ஏளனம் செய்திருப்பார்கள். நோவாவை ஒரு கோழை என்று சொல்லியிருப்பார்கள், ஒரு பைத்தியக்காரன் என்று சொல்லியிருப்பார்கள். ஆனாலும் கூட இந்த மக்களுடைய வார்த்தைகளை எல்லாம் அவர் பெரிதுபடுத்தாமல் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு ஒரு பேழை செய்தார். பெரும் வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளப்பெருக்கு வந்தவுடன் நோவா பாதுகாக்கப்பட்டார். கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ்ந்ததனால் அவர் அழிந்து போகவில்லை. மக்கள் அனைவரும் அழிந்து போனார்கள். இறுதி நாளிலே இப்படித்தான் இருக்கும். இதோ இப்பொழுது நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், அன்பு செய்யுங்கள், மன்னியுங்கள், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் தீர்ப்பு வழங்குவார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இதையெல்லாம் ஏளனமாக, இதையெல்லாம் கவனிப்பதற்கு நேரம் இல்லாமல், இறைவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க முடியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். நிச்சயமாக இந்த நோவாவின் காலத்தில் நிகழ்ந்ததை போல நம்முடைய வாழ்விலும் ஒரு நாள் நிச்சயமாக நடக்கும். கடவுளுடைய வார்த்தையை நாம் அலட்சியப்படுத்துகின்ற பொழுது நமக்கு கஷ்டங்கள், வேதனைகள் தீராத நிலையில் இருந்து கொண்டுதான் இருக்கும். லோத்துவினுடைய காலத்திலும் அப்படித்தான் நடந்தது. லோத்து சோதோமை விட்டு போன நாளிலே விண்ணகத்திலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ கடவுள் நமக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாம் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நான் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிறேனா, கடவுளுக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்று ஒவ்வொருவரும் இந்த நாளிலே கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாள் அந்த கடவுளுடைய தீர்ப்பு என்பது எப்படி இருக்கும், எப்பொழுது இருக்கும், நிச்சயமாய் யாருக்கும் தெரியாது. நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்வையும் நாம் இந்த நாளிலே அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அது எப்பொழுது வேண்டுமானாலும் இருக்கலாம் அன்பிற்குரியவர்களே. ஆனால் நிச்சயமாக நாம் கடவுளிடத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் கணக்கு கொடுத்தே ஆக வேண்டும். அது எப்பொழுது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நிச்சயம் உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இன்னுமாக அந்த நாளிலே வீட்டின் மேல்தளத்தில் இருப்பவர் வீட்டில் உள்ள தம் பொருட்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். அதற்கெல்லாம் நேரம் இருக்காது, அதற்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கப்பட மாட்டாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றே இப்பொழுதே உகந்த நாள். இன்றே மனம் மாறுங்கள், ஆண்டவரை தேடுங்கள், அவருடைய வார்த்தையை வாசியுங்கள், அவர் சொல்வதை செய்யுங்கள். அதற்கு இன்றே உகந்த நாள். பின்பு உங்களுக்கு வாய்ப்புகள் இப்பொழுது கொடுக்கப்பட்டது போல கொடுக்கப்பட மாட்டாது. அதை தான் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? திடீரென்று ஒரு விபத்து வந்துவிட்டது, முடங்கி போய்விட்டோம் என்று சொன்னால், நான் மட்டும் நன்றாக இருந்திருந்தால், இதோ என் கால்களையும் என் கைகளையும் நான் நன்மை செய்வதற்கு பயன்படுத்தி இருப்பேனே, இதோ இப்பொழுது என்னிடத்தில் வசதி இருக்கும் என்று சொன்னால் நான் ஏழைகளுக்கு உதவி செய்திருப்பேனே, இதோ இப்பொழுது எனக்கு அதிகாரம் இருக்கும் என்று சொன்னால் நான் நல்லதை செய்திருப்பேனே என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் வாய்ப்புகள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டது. இதோ இப்பொழுதும் இந்த சூழ்நிலையிலும் ஏதோ ஒரு நிலையில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? காலத்தை தொலைத்து விட்டு, வாய்ப்பை தொலைத்து விட்டு, என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் அழுது புலம்பிக் கொண்டிருப்பது வீண். அன்பிற்குரியவர்களே, இன்றே இப்பொழுதே உகந்த நாள். உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்கள். பின்பு வாய்ப்பு கிடைக்காது, நேரம் இருக்காது. இன்னுமாக ஆண்டவர் சொல்லுகிறார், இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் ஆண்டவர் தனித்தனியாய் பிரித்தெடுப்பார். ஆண்டவருக்கு தெரியும், நான் தாகமாயிருந்தேன், நீர் தண்ணீர் கொடுத்தீர், நான் தாகமாயிருந்தேன், நீர் தண்ணீர் கொடுக்கவில்லை என்று ஒவ்வொருவரையும் குறித்தும் ஆண்டவர் ஒரு கணக்கு வைத்திருக்கிறார். நமக்கு தான் அது தெரியாமல் இருக்கலாம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள், கடவுளுக்கு பயந்து வாழுங்கள். இன்னுமாக நாம் நிச்சயமாக கடவுளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அவர் நிச்சயமாக நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணத்தோடு வாழுங்கள். இறைவன் தாமே இந்த நாளிலே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசிர்வதிக்கட்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்த ஆண்டவரே, தூயவரே, எங்கள் அரசரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்ப வந்த இயேசுவே, இதோ இந்த நாளிலே எங்களுக்கு விடுதலையை தருவீராக. அருள் தரும் ஆண்டினை நீர் எங்களுக்கு முழக்கமிடுவீராக. எங்கள் கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் கடந்த கால கசப்பான அனுபவங்கள் எல்லாம் எங்களை விட்டு அகழுவதாக. எங்களோடு தங்கி இருக்கும் தூய ஆவியானவரே, எங்களுக்கு புதிய வாழ்வை இந்த நாளிலே தருவீராக. துணையாளரே, நீரே எங்களை வழிநடத்தும். நாங்கள் பாவ கரைகளிலிருந்து விடுதலை பெற்றவர்களாய் ஆண்டவரே உமக்கு மட்டும் பயந்தவர்களாய் வாழும்படியாய் செய்தருள்வீராக. நாங்கள் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்ற மேலான எண்ணத்தில் ஒவ்வொரு நாளும் வளரும்படியாய் ஆண்டவரே உம்மீது வைத்திருக்கக்கூடிய விசுவாசத்தில் வளரும்படியாய் செய்தருளும். இதோ இந்த நாளிலே நீர் எங்களோடு பேசியதற்காய் நன்றி. எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி. ஆண்டவரே, உம் வழிகளை எங்களுக்கு கற்பித்து தாரும். உம் பாதைகளில் எங்களை நடக்க செய்தருளும். வாழ்வின் வழியை நாங்கள் அறிய செய்யும்படியாய் ஆண்டவரே இந்த நாளிலே எங்களுக்கு துணை செய்ய விரைந்து வருவீராக. ஆண்டவரே, எங்களுடைய எல்லா செயல்களையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வசதிகளை வாய்ப்புகளை பயன்படுத்தி உம்முடைய வார்த்தையை வாழ்ந்து உமக்கு சான்று பகரும்படியாய் செய்தருள்வீராக. இதோ எங்கள் மத்தியிலே நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை சிறப்பாய் தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்கள் கண்ணீரை துடைத்தருளும். குடும்பங்களிலே கஷ்டங்களோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விரைவில் நலமான வாழ்வை தாரும். மனதில் நினைத்திருக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் விரைவில் கைகூடும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட வீடு கட்ட வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை தாரும். படித்து வேலை வாய்ப்பிற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை தாரும் ஆண்டவரே. எல்லா விதமான நன்மையான காரியங்களும் எங்களுக்கு செய்து எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் நீரே பொறுப்பெடுத்து உயர்த்த வேண்டுமாய் அன்று இஸ்ரேல் மக்களை வழிநடத்தியது போல எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய உயிர்த்த இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென்.